Hi hello friends, வணக்கம். நான் இப்போது ஒரு முக்கியமான கோயில் போக போகிறேன். முருகர் கோயில். என்ன கோயில் பார்க்குறீங்களா? சென்னையில் இருக்கிற வடபழனி கோயில் தான் வந்திருக்கேன். அதுவும் கிருத்திகை வேறு, செம கூட்டமாக இருக்கும் கோயிலில். நான் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு என் மூலிமா இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், இந்த கோயில் விளாக் பாருங்கள். நான் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியை நான் சொல்லுவேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். நீங்கள் ஆன் டைம் பிளாக் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இந்த ஆன் டைம் பிளாக்ல நான் வந்து Travel வீடியோஸும் ஃபுட் வீடியோஸும் போடுவேன். மறக்காமல் எல்லா வீடியோஸும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போவோம்.
முருகர் சொன்னாலே ஆறு படை வீடு கொண்ட கோயில் தான் யாருக்கும் தெரியும். அந்த ஆறு படை வீடு கோயில் தவிர்த்து தமிழ்நாட்டில் சென்னையில் முக்கியமான கோயில் தான் வடபழனி கோயில். இந்த வடபழனி கோயில் தீர்த்தமா இந்த கோயிலுடைய குளம் இங்க இருக்கு. கோயில் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் சென்னையில் வடபழனி முருகர் கோயில் ரொம்ப முக்கியமான கோயிலாக இருக்கு. நிறைய பகுதிகள்லேருந்து இந்த பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வராங்க சாமி கும்பிட. விசேஷ நாட்கள் அப்புறமா சஷ்டி கிருத்திகை அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். ரொம்ப நேரமாக லைனில் நின்று சுவாமி தரிசிக்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோ மக்கள் இங்கே வராங்க. நான் கிருத்திகை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்தேன். செவ்வாய்க்கிழமை வர ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஃப்ரீ லைனில் போகவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் லைனில் நூறு லைனில் நிற்கிற சாமியை பார்க்க. இந்த கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இந்த கோயில் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்டரியை பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளில் அண்ணாசாமி நாயக்கர் தீவிர முருக பக்தராக இருக்காரு. அப்போ சாது ஒருத்தர் வந்து இவரை சந்திச்சு பழனி ஆண்டவர் திருவுருப்படத்தை கொடுத்து வணங்க சொல்றாரு. அண்ணாசாமி நாயக்கரும் பழனி ஆண்டவரை வச்சு வணங்குறாரு. அண்ணாசாமி நாயக்கர் முருகர் மேல வச்சிருந்த பக்தினால அவர் உடம்புல இருக்கிற பிரச்சனை சரியாகுது. அப்புறமா இவர் ஞான நிலை அடைகிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பக்தர்கள் நிறைய பேர் வந்து அண்ணாசாமி நாயக்கர் கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்குறாங்க. அந்த அருள்வாக்கும் பளிச்சு மக்களுக்கு நல்லது பண்றாரு அண்ணாசாமி நாயக்கர். அப்புறமா அண்ணாசாமி நாயக்கர் வந்து அண்ணாசாமி தம்பினார் என்று அழைக்கப்பட்டார் மக்களால். இவருக்கு அப்புறமா ரத்னசாமி தம்பினார் அண்ணாசாமி தம்பினாருக்கு தொண்டனாக இருந்தார்.
ரத்னசாமி தம்பினார் வந்து அண்ணாசாமி தம்பினார் வார்த்தைக்கு இணங்கி அவருடைய ஆசை நிறைவேற்றினார். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பழனி ஆண்டவருடைய சிலையை இந்த இடத்துல பிரதிஷ்டை செஞ்சார் அவரு. அப்புறமா இந்த இடத்த வடபழனின்னு சொல்லி அழைக்க செஞ்சவரும் ரத்னசாமி தம்பினார் தான். இந்த கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுல கோயில் புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டது. இந்த கோயில்ல மேல திருவுருவ படம் ஒன்று இருக்காங்க பாருங்க, முருகருது. வாவ், எவ்வளோ அழகா சூப்பரா இருக்கார்ல. நல்லபடியா வடபழனி முருகர் தரிசனம் பண்ணியாச்சு. சந்தன காப்புல ரொம்ப அழகா இருக்காருங்க முருகர் பாக்குறதுக்கு. வாங்க இப்ப நம்ம இந்த கோயிலை சுத்தி பார்ப்போம். நீங்க இந்த வடபழனி கோயில் வந்து சாதாரண நாள் வந்தீங்கன்னா நீங்க நின்று நிதானமா சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பொறுமையா கோயிலை சுத்தி பார்த்துட்டு போலாங்க. இதே நீங்க விசேஷ தன்னைக்கு வந்தீங்கன்னா இந்த தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அப்புறம் முருகனுக்கு உகந்த நாளான இந்த சஷ்டி கிருத்திகை, இந்த சஷ்டி கிருத்திகை வேற செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ கூட்டமா இருக்கும். அவ்வளோ பக்தர்கள் இங்க வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. நீங்க சுவாமியை ஒன்றரை ரெண்டு மணி நேரம் நின்று சுவாமி பார்த்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயிலுடைய வியூ எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதே மாதிரி எல்லா பெரிய கோயிலும் நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த வடபழனி கோயிலுடைய எத்தனை வாசல் இருக்கு, எத்தனை கோபுரம் இருக்கு, எத்தனை சன்னதி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா தத்துரூபமா வச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகா இருக்குங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உற்சவர் சிலைங்க. இங்க வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க முருகர் சுவாமிக்கு. அப்படியே இங்க வந்தீங்கன்னா இந்த கோயிலுடைய வரலாறை வந்து ரொம்ப தத்ரூபமா இங்க படம் மூலியமா காட்டுறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இது பார்க்கறதுக்கு.
இந்த கோயிலில் விநாயகர் சன்னதி, சிவன் சன்னதி, பார்வதி சன்னதி, மீனாட்சி அம்மன் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, அருணகிரிநாதர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, முருகன் ஆறுமுகம் கொண்ட சன்னதி, முருகர் வள்ளி தேவானை கூட இருக்கிற சன்னதிலாம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, பழனி தண்டாயுதபாணியுடைய சுவாமி சிலை இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது ஒரு தூணில். நீங்கள் முருகருடைய தீவிர பக்தராக இருக்கீங்கன்னா, நீங்கள் வடபழனி கோயிலில் போயிருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வடபழனி விலாக் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, இத்தனை பேர் கூட்டமாக லைனில் நின்று சுவாமி பார்க்க போகிறாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கீங்க. வெயில் வர இங்கே. நான் இப்போ இந்த காற்று இந்த இடத்துல தான் மூலவர் முருகர் சுவாமி இருக்கிற இடம்.
நான் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணியாச்சு. செம்ம ரஷ்ஷாக இருக்குது, வேறு லெவல் கூட்டமாக இருக்குங்க. கிருத்திகை வேறு செம்ம கூட்டம், செவ்வாய்க்கிழமை வேற சொல்லவே தேவையில்ல. நான் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் போய் நின்று பார்த்தே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு சாமியை பார்த்துட்டு வெளில வர்றதுக்கு.
நான் வடபழனி முருகர் கோயில் போயிட்டு லஞ்சுக்கு நல்ல ஹோட்டல் தேடினேன். அப்போது பக்கத்தில் தான் ஒரு ஹோட்டல் பார்த்தேன், சாண்டபவன் ஹோட்டல் பார்த்தேன். இங்கே நான் வந்து ஒன்றரை வருஷம் முன்னாடி வந்து சாப்பிட்ருக்கேன். இதே வடபழனி கோயில் போயிட்டு இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன். நான் திருப்பி இந்த ஹோட்டலுக்கு வரேன். உள்ளே போய் பார்த்தேன், ஹோட்டல் வந்து ஒரு டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் இங்கே மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த மீல்ஸில் வந்து செவ்வாய்க்கிழமை சஷ்டின்றதுனால ஸ்வீட்டுக்கு வந்து அவங்க வந்து பஞ்சாமிர்தம், குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, தயிர் தந்திருந்தாங்க. அப்புறமா பருப்பு பாயசம் தந்திருந்தாங்க. நான் சாப்பிட்ட லஞ்ச் ஆவரேஜ் தான். கொடுத்த காசுக்கு அவ்வளோ ஒர்த்தாக இல்லை.
உங்களுக்கு இந்த வடபழனி விலாக் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போ. உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா?
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
போடா.